சுமந்திரனு கீழே நிக்கிறவன் எல்லாமே பச்சை துரோகிகள். பச்சை அவனையே கலைக்கிறான்னு நிக்கிறாங்க தமிழர். ஏன் போட் போடல அவனுக்கு? ஒரு கதைக்கு நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் சிங்கள கட்சி கொண்டு போட் போடுறாங்க? எப்ப செய்வீங்க நீங்க?
நாங்க செய்ய முடியும்.
அடுத்த வருஷம் என்ன ஒரு ரெண்டு வருஷத்துல வேற ஒரு கட்சி டக்ளஸோட கொடுத்துட்டு போடுவீங்க.
அதுக்கு எல் எல்லா வேலையுமே நடக்கும். ஒரு ஒரு வாரம்
ஓ நீங்கள் பாருங்க, டக்ளஸோட கூட்டி சேர்ந்துறீங்க, டக்ளஸோட கொடுத்துட்டு போவீங்க.
நாங்க பதவியேற்று ஒரு வாரமாக இல்லை, அதுக்கு இடையில நீங்க கொண்டு வந்து இன்னொரு கட்சி இதுல கூட்டிட்டு வர தேவையே இல்லையே.
ஆஹ் இதுதான் உண்மை. இவங்க அரசியல் நாடகம். இவங்க டக்ளஸோட கூட்டி சேர்ந்துட்டாங்க, ரெண்டு வருஷத்துக்கு இவங்க ஆளுவாங்க, ரெண்டு வருஷத்துல டக்ளஸோட கொடுப்பாங்க.
எங்களால நிச்சயமா செய்திருக்க முடியும்.
போன முறை யாரு மாநசபையில வந்து ஆனோட்ட இருக்க தமிழரசு கட்சி எதிர்க்கே இல்லை இந்த குப்பமேட்டை பற்றி. சரியா? பிரதேச சபை மாநசபை மாறி மணிவண்ணன் சார் வந்த உடனே கூட்டமைப்பு வந்து போராட்டம் செய்தது எங்களை கல்லுண்டா வைர ஒரு கோயில்ல தவிசாளர் ஜெபனேசனோட நாங்கள் அதுலேயும் பங்கெடுத்து நாங்கள் அப்பத்தான் அரசியல் நாடகம் நடத்தினோம். கூட்டமைப்பு தான் இந்த அரசியல்.
கரண் கம்பியிலே அடிபட்ட காகத்தை பார்த்துருக்குறீங்களே யாராவது? கரண் கம்பியிலே அடிபட்ட கா குஞ்சு மாதிரி ஒன்று கதை சொல்லுது, கேட்டிருப்பீங்களா எல்லாரும்? இந்த வடிவேலுவின் கொமடியில் வர மாதிரி ஐயையோ எல்லாத்தையும் சரியா செய்தான் மண்டையில் உள்ள கொண்டையை மறந்துட்டேன்ற மாதிரி இந்த காகம் யாருன்றதை தெளிவாக சொல்லுது. தான் மணிவண்ணன் சார் அண்டேக்குள்ளேயே தெரியுது இவர் யாருக்காக வேண்டி செம்பு தூக்குறாருன்னு சொல்லி. அடை கா குஞ்சு தரித்திரம். காக்கதீவில குப்பை விடயத்துக்கு சம்பந்தப்பட்ட தரப்பினர் வந்திருக்கணும். உன்னுடைய பிரச்சனையை சொல்லு, அதை விட்டு போட்டு நீ என்ன அரசியல் எல்லாம் கதைக்க வார? உங்களோட பகுதியில் என்ன பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனைக்கு தீர்வை பெற்றுக்கொள்றதுக்கு சம்பந்தப்பட்ட இடத்துல இருந்து ஆட்கள் வந்திருக்கணும். அதுக்கு நீ அந்த பிரச்சனையை தீர்க்கிறீங்களோ இல்லையோன்ற விடயத்தை கதை, சரியா? அதை விடுத்து போட்டு நீ அரசியல் எல்லாம் கதைக்கிற. அப்ப நீ யாரு? மணிவண்ணன் சார் சாரன்னு போடக்கியே நீ யாருக்கு செம்பு தூக்குறான்னு நல்லா தெரியுது. கழுசற உண்ட மூஞ்சிய போய் கண்ணாடியில பேர்றா. நீ எல்லாம் கதைக்க வலிக்கிட்டு இருக்கிற கரங்கம்பியில் அடிபட்ட காகம் மாதிரி இருந்து கொண்டு நீ மணிவண்ணனுக்கு செம்பு தூக்கி போட்டு அரசியல் கதைக்கிற தரித்திரம். ஆளோட்டன்ற சுமத்திரன்ற நீ ஒழுங்கான நீ என்று சொன்னால் எப்படி கதைச்சிருப்ப? உங்களோட பகுதியில் பிரச்சனை இருக்குன்னு சொன்னால் சம்பந்தப்பட்ட தரப்பு வந்திருக்கேக்குள்ள நீ அந்த மக்களுடைய நலன் சார்ந்து கதைக்கணும் அல்லது அங்கே உள்ள பிரச்சனை தீர்க்கப்படணும் என்று சொன்னால் உங்களோட பிரச்சனையை தெளிவாக சொல்லியிருக்கணும் வந்து நிற்கிற ஆக்கள்கிட்ட. அதை விடுத்து போட்டு நீ சுமத்திரன்ற டக்ளஸ் தேவானந்தான்ற, அடே உந்த தலையில இருக்கிற குப்பைக்கும் டக்ளஸ் தேவானந்தாக்கும் என்னடாப்பா பிரச்சனை? டக்ளஸ் தேவானந்தா ஏன் இதுக்கு இழுக்கிற? நீ யாருன்றதை தெளிவாக காட்டி போட்ட. நீ மணிவண்ணனுக்கு செம்பு தூக்குற செம்பு காவி என்றதை வடிவா நீ காட்டி போட்ட, சரிதானே? கா கரன் கம்பியில் அடிபட்ட காகம் மாதிரி இருந்து கொண்டு தரித்திரம். உண்ட மூஞ்சிய போய் கண்ணாடியில வேறா என்ன கசிப்பை அடிச்சு போட்டு வந்து கதைக்கிற?
ஆளும் மண்டையும் கழுசரை உண்டு, ஒன்றுக்கும் உதவாத கழுசரை அவங்க பிரச்சனையை தீர்க்க வந்து நிற்கிறாங்க. என்ன நடந்ததுன்னு சொல்லி கேட்க வந்திருக்கிறாங்க. நீ ஏதோ வெட்டி புடுங்குற கரண்ட் கம்பியில் அடிபட்ட காகம் மாதிரி ஆளும் மண்டையும் அதை போய் எடுத்து போட்டு வீடியோ போடினா இவ என்னடா நீங்களும் உங்களோட அரசியலும் மக்கள்ன்ற போராட்டம்னு சொல்ற. அப்ப மக்களை கதைக்க விட்டுருக்கலாமேடாப்பா. எனக்கு தெரியுதுக்குனியா காக்கதேவிக்கு எவ்வளவு பேர் படித்தவங்க இருக்கிறாங்களா அதுக்குள்ள. இது நீயே அவன் மணிவண்ணனுக்காக வேண்டி செம்பு தூக்கி கதைச்சு கொண்டிருக்கிற. அரசியல் கதைக்கிறது இடம் இல்லையே இந்த இடம். உங்களோட பிரச்சனையை தீர்க்கிற இடம் இல்லை. அந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு தானே பிரதேச சபையோ மாநகர சபையில இருந்த ஆட்கள் வந்திருக்கிறாங்க. அடுத்தது தமிழனுக்கு வாக்கு போடல சிங்கள கட்சிக்கு கொண்டு ஏன் வாக்கு போட்டோன்னு சொல்லி கேட்கிற நீ.
நீங்க யோசிச்சு பாருங்க, ஏன் சிங்கள கட்சி கொண்டு ஓட் போடுறாங்க? தமிழன் தமிழன் தமிழனே துரோகிகள். தமிழன் இவனை கலைக்கணும். அவங்க வீடியோ எடுக்கிறாங்க, எனக்கு பயம் இல்லை, அவன் சுட்டாலும் பயம் இல்லை. ஆனா நாங்கள் சா சாகிற இடங்கள்ல இருந்து வந்த ஆக்களை எங்களை சுட்டாலும் நான் பயப்பட மாட்டோம்.
அட நீ ஒழுங்கான தமிழன், தமிழ் தாய்க்கு பிறந்திருந்தால் தரித்திரம் நீ சிங்களவனுக்கு வாக்கு போட்டிருப்பியோ? சிங்களவனுக்கு வாக்கு போட்டிருப்பியோ? அப்ப நீ ஒரு நாதாரி என்றதை நீயே சொல்ற. நீ என்ன செய்திருக்கணும்? சரி, தமிழனுக்கு வாக்கு போட விருப்பம் இல்லை, தேர்தலை பகிஷ்கரிச்சிருக்கலாம், தேர்தலில் வாக்கு போடாமல் இருக்கலாம்டா, உங்க எதிர்ப்பை காட்டி இருக்கலாம். அதை விட்டு போட்டு சுமத்திரனுக்கு எதிர்ப்பு காட்டுறன் அவனுக்கு எதிர்ப்பு காட்டுறேன்னு சொல்லி சிங்களவனுக்கு வாக்கு போட்டு போட்டு தமிழன் என்று சொல்லி நீ கதைக்கிறியே கா குஞ்சு தரித்திரம். இந்த மண்டையும் மூஞ்சையும் ஆளும் சாரணத்திலிருந்து வந்த என்று சொல்லி பெரிய கதை விடுற சிரிச்சு கொண்டு தரித்திரம். அடே அந்த பகுதியிலிருந்து வாழ்ந்தவங்கள் என்று சொன்னால் அவங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கும். அங்க நீ எப்ப எந்த கக்கூசுக்குள்ள இருந்தியோன்றதை நீயே காட்டுற, சரிதானே?
நான் சொல்றேன் கேளுங்க, அது ரெண்டு மூணு ஆட்களோ ஒரு சில கட்சியை நாங்கள் கூப்பிட்டது படம் மக்களை தான் கூப்பிடுறாங்க. ஏன்னா ராத்திரி எது இது வாங்கணும்னு சொல்லி அவங்க வந்து பார்த்துட்டு தான் இந்த போராட்டத்தை முன்னெடுத்தவங்க. நாங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு மக்கள் ஏன் அதை அவங்கள நினைச்சதுன்னு சொன்னா போராட்டம் நடக்கிற நேரத்தில் போலீஸ் வந்து பிடிப்பான், அதுக்காக நாங்கள் சில அரசியல்வாதிகளோட நினைச்ச நாங்கள்லாம்.
அடுத்தது நீயே இந்த வாயால் சொல்கிற இது மக்கள் போராட்டம்ன்ற. ஆனால் பிறகு சில சில ஆட்களை கூப்பிட்ட நாங்கள் வந்த பின்னம் உங்களுக்கு பாதுகாப்பு. அடே மக்களுடைய பிரச்சனையை முன்னுக்கு கொண்டு வந்து போராடுறதுக்கு என்னடா உங்களுக்கு பாதுகாப்பு? என்ன இங்கே என்ன ஆக்களை கடத்துறாங்களே? மக்கள் போராட்டம் எவ்வளோ போராட்டம் நடக்கடா. ஆமி போலீஸோட ரோட்டு வழி ஆக்சிடென்ட் பட்டாலே அடித்து எல்லாம் உடைச்சி எல்லாம் செய்கிறாங்க. உனக்கு என்ன பாதுகாப்பு பிரச்சனை இருக்குது? என்னடா கதை விடுற நீ? மணிவண்ணனுக்கு செம்பு தூக்கி மணிவண்ணன் சார்பா வந்து நின்று கதைக்கிறன்றதை நீயே சொல்கிற, சரிதானே? மக்களுக்குரிய ஒரு விடயங்களை அல்லது மக்களுடைய பிரச்சனைகளை நீங்கள் போய் நீங்கள் அவங்களுக்கு செம்பு தூக்கி கொண்டு போய் முன்னுக்கு நிற்கிறதால தான் உண்மையான பாவப்பட்ட சனங்களும் கஷ்டப்படுதுகள். சுவாசிக்கிறதுக்காக வேண்டி அல்லது உங்களுடைய சுகாதார விடயத்துக்காக வேண்டி போராடுறீங்கன்னு சொன்னால் சம்பந்தப்பட்ட சபையிலிருந்து யாரோ ஒரு முக்கியமான நபர் வந்திருக்கிறார், சரிதானே? அவர்கிட்ட உங்களோட பிரச்சனையை சொல்லி அதற்கான தீர்வை பெற்றுக்கொள்றதை விடுத்து போட்டு நீ மணிவண்ணனுக்கு செம்பு தூக்கி கொண்டு கதைக்க வலிக்கிற, சரிதானே? கள்ளா பச்சை கள்ளன் மாதிரி கிடக்கு உன்னை பார்க்க. உங்க ஊர் வழியா களவெடுக்கிற கள்ளன் மாதிரி தான் உன்னை பார்க்க தெரியுது. இந்த மூஞ்சையும் ஆளும் முதல் உன்னை பிடிச்சு கொண்டே முதல் விசாரிக்கணும். உங்க உள்ள பல விடயங்களுக்கு இந்த மாடு களவெடுக்கிறது, வீடு உடைச்சி இரும்பு களவெடுக்கிறது, இந்த அப்படியான ஒரு ஆள் மாதிரி தான் உன்னை பார்க்க தெரியுது. பச்சை கள்ளன் மாதிரி தெரியுது உன்னை பார்க்க.